ஒழுக்கமாக புல்லை பிடுங்குனியா, மாட்டு வாயில் துணிச்சியா, மாட்டுக்கு தண்ணி காட்டினியா, அந்த அந்த மம்டிக்கு புடி போட்டையா, அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு இரு, சரியா? சார் சொல்லுங்கள் சார், ஏதோ சொல்ல வரீங்க சார், ஏதோ என்னை பற்றி வீடியோ போட்டிருக்கிறீங்க சார். ஏங்க சார் மம்டி பிடிங்கி சார், சொல்லுங்கள் சார். நீங்களே ஒரு ஆளே இல்லை, சரியா? ஆ, மூஞ்சி காட்டி ஃபஸ்ட்டு வீடியோ போடுறா ஃபஸ்ட்டு இன்னைக்கு. அதை விட்டு போட்டு அடுத்தவன் வீடியோ தூக்கி எடுத்து போட்டிருக்கிற. ஆ, நாங்கள்லாம் சைனே பண்ணல, சைனே பண்ணலை நாங்கள்லாம். ஏன் அப்புறம் தெரியுதுல்ல, சைனே பண்ணலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் யார் நக்கருக்கு அடுத்த வீடியோ தூக்கி நீங்கள் எடுத்து உங்கள் யூடியூப்பில் வந்து பிடுங்குறீங்க சொல்லுங்கள். இல்லை கேட்குறேன் நான், அடுத்த வீடியோ எதுக்கு பிடுங்குறீங்க சொல்லுங்கள். பதில் வராது. கமாண்டில் வந்து நீங்கள் வந்து பிடுங்குவீங்க, நாங்கள்லாம் அங்கே ஆள் இருக்கிறாங்க, இங்கே இது இருக்கு, எங்கே வேணால் ஆள் இரு, எப்படி வேணால் நீ ஃபஸ்ட்டு மூஞ்சி காட்டி போடு. ம், ஏன் மூஞ்சி காட்டி போடுறதுக்கு என்ன பயமாக இருக்கா உனக்கு? மூஞ்சி காட்டி ஃபஸ்ட்டு போடு. நாங்கள்லாம் யூடியூப்பில் சைனே போடல, மூஞ்சி காட்டி சைன் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியா சார்? அப்படிதானுங்க சார். எல்லாம் எல்லாம் படித்து கிழித்தவர் இவர். நாங்கள்லாம் மம்டி புடியை பிடித்தோம்னா அந்த புடியை நாங்கள் வெளியே எடுக்காமல் விட மாட்டோம் சார், அப்படி தானே? ஆனால் அடுத்த வீடியோவை மட்டும் எடுத்து நாங்கள் நொட்டுவோம் எங்கள் யூடியூப்புக்குள்ளே, கரெக்டுங்களா? வந்தையா நல்ல விதமாக கமாண்டு போட்டையா கம்முன்னு போயிட்டே இரு. அதை விட்டு போட்டு நாங்கள் உன்னைய பற்றி நொட்டினோன்னா அவனை பற்றி நொட்டுனா இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை தானே. ஆ, தோட்டத்தில் பேசாமல் மம்டியை பிடிச்சி வேலை செஞ்சியா கம்முன்னு இருக்கிறத விட்டு போட்டு உன்னோட ஐடியில் எதுக்கு நொட்டுற நீ? அடுத்த வீடியோ எதுக்கு போடுற சொல்லு. ம், சொல்லு. நான் டேரெக்டாக வீடியோ போடுறேன், எங்கேன்னு சொல்லு, டேரெக்டாக வரேன். சபரி சார் டேரெக்டாக சொல்லவில்லை. ஏங்க சார்? நான் வேலைக்கு போகிறேன் போகாமல் இருக்கிறேன், உனக்கு என்ன கவலை? நீ வந்து கொட்டுறையா? ம், இல்லை சொல்லு. அப்படி தான் இருந்தால் ஒரு 10,000 அனுப்பிச்சி விடு. ம், சரியா? அதை விட்டு போட்டு டேரெக்டாகத்தான் நாங்கள் சைன் போட்டு நக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறது. ம், என்னையை பற்றி வீடியோ போடுறது, இது அவரை பற்றி வீடியோ போடுறது. ம், டேரெக்டாக நீ வீடியோ போடு. அடுத்த வீடியோ எதுக்கு நீ தூக்கி உன்னோட இதில் நக்கற நீ சொல்லு. ம், இல்லை தெரியாமல் கேட்குறேன், சொல்லு. உன்னோட வழிக்கே வரேன். இது வேறு வேலை இருந்திருக்காது, அதனால் வந்து என்னை பற்றி அவரை பற்றி எடுத்து வீடியோ போடலான்ட்டு நீ போட்டிருக்கிற, கரெக்டா? கரெக்டா தம்பி? பெரிய ஆளா இல்லை சின்ன ஆளா இல்லை கிழவனான்னு தெரியல.
உனக்கு இதுதான் வேலைன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து வேலை இருக்கா இல்லையா, நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் அதெல்லாம் நீ எடுத்து நீ உன் யூடியூப்பில் நோட்ட வேண்டாம், சரியா? நீ எதுக்கு அடுத்த வீடியோ தூக்கி நீ நோட்டுற? நீ தான் வந்து மம்டி பிடிக்கிறேன், அது அதில் வேலை செய்கிற, மம்டிக்கு புடி போடுற அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறீல்ல, போட வேண்டியதுதான் நீ உட்காந்துட்டு. எனக்கு வருது, ஆனால் வந்தாலும் எனக்கு சிரிப்பும் வருது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கிழவனை பற்றி நம்ம என்ன பேசுகிறதுன்னு தெரியல எனக்கு. நான் பாட்டுக்கு நான் இருந்துட்டு கம்முன்னு வீடியோ போடாமல் இருக்கிறேன். நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா கமாண்டெல்லாம் வந்து பேடாக வரங்காட்டி தான் எடுத்து போய் பார்க்குறேன். என்னடா இப்படியே அனுப்பி விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தங்காட்டி தான் தெரியுது. நீங்களாம் பார்த்தீங்கன்னா விடு, என்ன எனக்கு சிரிப்பு தான் வருது எனக்கு. உன்னை பற்றி நான் எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக நான் வேலைக்கு போகிறேன், போகாமல் இருக்கிறேன். அது ஏதோ உனக்கு ஏன் 4-5 மூட்டை கொண்டு வந்து இறக்குறியா வீட்டில்? ஆ சொல்லு. இல்லை எனக்கெல்லாம் வந்து அங்கே ஆள் இருக்கிறாங்க, நீ எங்கே இருந்தாலும் இருந்துட்டு போ, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை, சரியா? ஆ எங்கே இருந்தால் தான் என்ன? தெரியாமல் கேட்குறேன். எங்கே வேணா பாரு, உன்னை பற்றி பேசும்போதே இது ஈ ஆடுது. ஈ ஆடுனா என்ன தோணும்? மூஞ்சிக்கு நேராக வந்து ஈ ஆடுனா என்ன தோணும்? நீயே சொல்லு. அடிக்கத்தானே தோணும். அதனால தான் படித்தேன் நான். உடனே வந்துடுவேன், சபரி வந்து ஈ ஆட்டினார், டீ ஆத்தனார், கரெக்டா? அப்படி தான் போடுவேன், போடு. ஆ நீயே உன் பேரை கெடுத்துக்கவேன்னு நினைக்கிறேன். ஏன்டா கிழவா? கம்முன்னு நீ தோட்டத்து வேலை புல்லை பிடுங்கிறதுட்டு போட்டு யூடியூப்பில் வந்து நீ யூடியூப் அடுத்த வீடியோ பிடுங்கி பிடுங்கி போட்டிருப்பியாட்டக்குது. ஆ கரெக்டு தானே? நானே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இதுக்கு மேலே நீ போடு, அதுக்கு மேலே நான் வீடியோ எப்படி இறக்குறேன்னு மட்டும் பாரு. கச கசன்னு இறக்குவேன். யார் உள்ளே வராங்க யார் வெளியே போகிறாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து வீடியோ போடுவேன், சரியா? அடுத்த வீடியோ ஃபஸ்ட்டு எடுத்து போடாமல் நீ சொந்தமாக யூடியூப்பில் வந்து சைனை வந்து போடவே முடியாது சொல்லு. அடுத்த வீடியோ நீ எதுக்கு போடுற? வேலை வெட்டி இல்லாமனால தானே போடுற, சொல்லு. புல் அதிகமாக பிடுங்கிட்டேன், டைம் ரெஸ்ட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறியா இல்லை எப்படி சொல்லு? ஒழுக்கமாக புல்லை பிடுங்குனியா, மாட்டு வாயில் துணிச்சியா, மாட்டுக்கு தண்ணி காட்டினியா, அந்த அந்த மம்டிக்கு புடி போட்டையா, அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு இரு, சரியா? அதை விட்டு போட்டு அடுத்த வீடியோ தூக்கி உன்னோட இதில் புழுத்திட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது, சரியா? ஓகேடா தம்பி. தம்பியா கிழவனான்னு தெரியல. குரல் பார்த்தா ஒரு ரொம்ப வயசான கிழவன் மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம்.